ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, நான் எந்த சமத்காரமும் செய்வதில்லை. கிராமத்து ஜோதிடர்கள் சில தினங்கள் முன்னதாகவே பின்னர் நடக்கப் போவதை கூறுகிறார்கள். அவற்றுள் சில பலிக்கின்றன. நான் அவர்களை விட எதிர்காலத்தை தீர்க்கமாக பார்க்கிறேன். நான் கூறுவதும் நடக்கிறது. என் வழியும் ஒரு வகை ஜோதிடத்தை போன்றதே. உங்களுக்கெல்லாம் இது புரிவதில்லை. உங்களுக்கு என் சொற்கள் அற்புதங்களாக தோன்றுகின்றன. ஏனெனில் நீங்கள் எதிர்காலத்தை அறிய மாட்டீர்கள். ஆகையால் நிகழ்ச்சிகளை நீங்கள் எமது அற்புதங்கள் நிகழ்த்தும் சக்தியாக முடிவு செய்து எம்மிடம் மதிப்பும் மரியாதையும் காட்டுகிறீர்கள். பதிலுக்கு நான் உங்கள் பக்தியை இறைவனிடம் திருப்பி உங்களுக்கு நலம் உண்டாக செய்கிறேன். நான் உங்களுடைய தாசானுதாசன். உங்களுக்கு சேவை செய்வதற்கென்றே வந்துள்ளேன். நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கிறேன். உங்களுக்கு சேவை செய்து அந்த கடனை தீர்த்து கொள்வேன். நீங்கள் என்னை தரிசிக்கும் போது அனுபவிக்கும் ஆனந்தத்தை நானும் உங்கள் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிப்பேன். இங்கு மசூதியில் உட்கார்ந்து நான் அசத்தியம் பேச மாட்டேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வையுங்கள். ஷீரடி சாய்பாபா லட்சுமிபாய் ஷிண்டேவுக்கு 1 ரூபாய் நாணயமாக 9 நாணயங்களை எடுத்து கொடுத்த கதையை அறிந்து கொள்ளலாம். பாபா துவாரகாமாயி மசூதிக்கு வந்து என்றைய தினம் தங்க தொடங்கினாரோ அன்று முதல் துவாரகாமாயியை சுத்தம் செய்யும் பணியை லட்சுமிபாய் ஷிண்டே ஏற்றுக்கொண்டார். நல்ல வசதியான குடும்பத்தில் பிறந்த இவர் பாபாவை வணங்குவதை பிரதானமாக வைத்திருந்தார். லட்சுமிபாயிடம் பாபா எப்போதாவது சாப்பிட உணவு வேண்டும் என்று கேட்பார். அதுவும் குறிப்பிட்டு இந்த வகை உணவுதான் வேண்டும் என்று கேட்பார். சில சமயம் லட்சுமிபாய் சமைத்து கொண்டு வந்து கொடுக்கும் உணவை நாய், பூனை போன்ற பிராணிகளுக்கு போட்டு விடுவார். லட்சுமிபாயும் அதை கண்டு கொள்ளவில்லை. துளியளவும் வருத்தம் கொள்ள மாட்டார். பாபா ஷீரடிக்கு வந்த தொடக்க நாட்களில் அவருக்கு உணவு கொடுக்க பல பெண்கள் மறுத்துள்ளனர். ஆனால் அவரது மகிமை தெரிந்த பிறகு பலரும் போட்டி போட்டுக்கொண்டு பாபாவுக்கு உணவு கொடுத்தனர். பாபா தினமும் 5 வீடுகளுக்கு சென்று பிச்சை எடுத்து சாப்பிடுவதையே வழக்கமாக கொண்டிருந்தார். பசிக்கு உணவு அளிப்பவர்கள் கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்கிறார்கள் என அர்த்தம் என்று பல தடவை பாபா கூறியுள்ளார்.
சாய்பாபாவிடம் லக்ஷ்மிபாய் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் சேவை செய்து வந்தார். இதனால் அவர் மீது பாபாவுக்கு பாசம் அதிகம் இருந்தது. தனது இறுதி காலம் நெருங்கிவிட்டதை உணர்ந்த பாபா ஒரு நாள் லட்சுமிபாய் ஷிண்டேயை அழைத்தார். அவரிடம் 1 ரூபாய் நாணயமாக 9 நாணயங்களை பாபா எடுத்து கொடுத்தார். இதை வைத்துக்கொள் என்று கூறி ஆசீர்வதித்தார். பாபா தன் பக்தர்களில் ஒருவருக்கு செய்த கடைசி உதவி இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சிறப்புடைய லட்சுமிபாய் ஷிண்டே வீடும் ஷீரடி ஸ்தலம் அருகிலேயே உள்ளது. லட்சுமிபாய் ஷிண்டே மரணம் அடைந்ததும் அவரது உடலை அவரது வாரிசுகள் வீட்டிலேயே அடக்கம் செய்து சமாதி கட்டி வைத்துள்ளனர். மேலும் பாபா கொடுத்த 9 நாணயங்களையும் அவர்கள் அங்கு பத்திரப்படுத்தி வந்துள்ளனர். ஷீரடிக்கு செல்பவர்கள் மறக்காமல் தவறாமல் லட்சுமிபாய் ஷிண்டே வீட்டுக்கும் சென்றுவிட்டு வருகின்றனர். சாய்பாபா லட்சுமிபாய்க்கு கொடுத்த அந்த 9 நாணயங்கள் 9 குணங்களை குறிக்கிறது. 1. அகங்காரம் இன்மை. 2. பொறாமை கூடாது. 3. இடைவிடா பக்தி சேவை. 4. பற்று அற்று இரு. 5. குருவின் மேல் முழு நம்பிக்கை. 6. அமைதியான இயல்பு. 7. உண்மை கண்டறிதல். 8. பகை பாராட்டாமல் இருப்பது. 9. பிறர் மீது குறை காணாதிருப்பது. இவை பக்தனின் 9 குணங்கள். ஒரு முறை ஒரு பக்தர் சாய்பாபாவிடம் எந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்று கேட்டார். அதற்கு சாய்பாபா அந்த பக்தனிடம் ஒரு சிறு கதையை கூறினார். சண்டை இல்லாத வீட்டில் லட்சுமி தங்குவாள். பெரும் பணக்காரரான ஒரு வியாபாரியின் வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமில்லை. எல்லா செல்வமும் அவர் வீட்டில் கொட்டி கிடந்தது. ஒரு நாள் அந்த வியாபாரியின் கனவில் தோன்றிய மகாலட்சுமி, பக்தனே, நீயும் உன் முன்னோர்களும் செய்துள்ள புண்ணியங்களின் காரணமாகவே இதுவரை நான் உன் வீட்டிலேயே தங்கியிருந்தேன். நீ செய்த புண்ணியம் அனைத்தும் தற்போது தீர்ந்து விட்டது. எனவே இன்னும் ஓரிரு நாளில் உன் வீட்டை விட்டு வெளியேற உள்ளேன். அதற்கு முன் உனக்கு ஏதாவது வரம் வேண்டும் என்றால் கேட்டு பெற்றுக்கொள். ஆனால் என்னை இங்கேயே தங்கியிருக்க கேட்கக்கூடாது என்றாள். மறுநாள் பொழுது விடிந்தது. வியாபாரி வீட்டில் உள்ள அனைவரையும் அழைத்து கனவில் நடந்தவற்றை கூறினார்.
மகாலட்சுமியிடம் என்ன வரம் கேட்கலாம் என்று அவர் தம் குடும்பத்தினரிடம் ஆலோசனை கேட்டார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஆலோசனை கூறினர். ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே கருத்தையே வெளிப்படுத்தினர். நவரத்தினங்களை வரமாக கேளுங்கள், ஏராளமான பொற்குவியல்களை கேளுங்கள், நிறைய உணவுப் பொருட்களை கேளுங்கள், மாட மாளிகைகள் பலவற்றை கேளுங்கள் என்று அடுக்கிக் கொண்டே போனார்கள். அப்போது அந்த வீட்டின் கடைசி பெண் தன் தந்தையிடம், அப்பா, நமக்கு தேவையான பொன், வைரம், வைடூரியம், மாணிக்கம், வீடு என எவற்றை வரமாக கேட்டு வாங்கினாலும் அது நம் வீட்டில் நிலைக்கப் போவதில்லை. ஏனெனில் எப்போது நம் வீட்டிலிருந்து மகாலட்சுமி தேவி வெளியேறப் போகிறேன் என்று எப்போது கூறிவிட்டாளோ அவள் வெளியேறியவுடன் அவளது ஐஸ்வர்யம் பொருந்திய இந்த பொருட்களும் வெளியேறிவிடும் அல்லது நிலைக்காமல் போய்விடும். எனவே எப்போதும் எங்கள் வீட்டில் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்கும்படி வரம் அருளுங்கள் என்று மகாலட்சுமி தேவியை கேளுங்கள் என்று கூறினாள். இளைய மகள் கூறியதே சரி என்று வியாபாரிக்கு தோன்றியது. அதையே இறுதி முடிவாக கொண்டு இரவு தூங்க சென்றார் வியாபாரி. அன்றைய தினம் இரவில் அவர் கனவில் மகாலட்சுமி தோன்றினாள். அவளிடம், அன்னையே, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் எப்போதும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். இதுவே நான் உன்னிடம் கேட்கும் வரம். இந்த வரத்தை மட்டும் தாங்கள் அருளினால் போதுமானது என்று வியாபாரி கேட்டார். லட்சுமி தேவி சிரித்தபடி, மகனே, இப்படி ஒரு வரத்தை கேட்டு மீண்டும் உன் வீட்டிலேயே என்னை கட்டி போட்டு விட்டாய். எந்த குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் அன்பு செலுத்தி வாழ்கிறார்களோ, எந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ அந்த வீட்டில் நிச்சயமாக நான் இருந்தே தீருவது என்று முடிவு எடுத்துள்ளேன். எனவே நீ கேட்ட இந்த வரத்தால் மீண்டும் நான் உன் வீட்டிலேயே தங்கியிருந்து விடுகிறேன் என்று கூறி அங்கேயே தங்கிவிட்டாள் மகாலட்சுமி. எந்த வீட்டில் குடும்பத்து பெரியவர்களை மதித்து வழிபடுகிறார்களோ, எங்கு நாகரிகமான முறையில் மற்றவர்களுடன் மரியாதையோடு பழகுகிறார்களோ, பிறருடைய செய்கையால் மனதில் கோபம் ஏற்பட்டாலும் எவர் தங்கள் வாயால் சண்டை செய்யாமல் இருக்கிறார்களோ அந்த இடங்களில் எல்லாம் நான் வசிக்கிறேன் என்று இந்திரனிடம் ஒருமுறை லக்ஷ்மி கூறியதாக புராண வரலாறு தெரிவிக்கிறது. ஆகையால் லக்ஷ்மி கடாட்சம் பெற விரும்புபவர்கள் சண்டை போடுவதை தவிருங்கள் என்று சாய்பாபா அந்த பக்தனிடம் தெரிவித்தார்.
என் குழந்தையே, நீ படிப்படியாக உயரப் போகிறாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகிறேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். சில சமயங்களில் வேதனை தரும் நிகழ்வுகள் நிகழலாம். இருப்பினும் உன் மன தைரியத்தினை இழந்து விடாதே. உனக்கென நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் மாற்றுவேன். நிம்மதியாக இரு. அடைத்த கதவுகள் அத்தனையும் திறக்கப்படும். நீ இந்த வாரம் என்னிடம் கேட்டது கட்டாயம் நடக்கும். என்னிடம் கூறிய பின்பு உனக்கு கவலை என்பதே இருக்கக்கூடாது. அதற்கான வழியை நான் உனக்கு அமைத்து தருகிறேன். சற்று அமைதியாக இரு. எல்லாம் நன்மைக்காகவே. இப்படிக்கு உன் சாயப்பா. ஜெய் சாய்ராம்.